ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனயே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து நாம் அனுபவிக்கலாம் வாருங்கள். ஸ்லோகம் 2. பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிஹி அவ்யய புருஷக்ஷாக்ஷி க்ஷேத்ரஜ்ஞோக்ஷர ஏவ ச. பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமா கதிஹி அவ்யய புருஷ சாட்சி க்ஷேத்ரஜ்ஞோக்ஷர ஏவச்ச. இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம்: மிகவும் பரிசுத்தமானவன், நம் ஹிருதயத்தில் இருந்தாலும் நம் தோஷங்கள் படாமல் சுத்தமாகவே இருப்பவன், பரமபுருஷனாய் பரம்பொருளாய் நாமும் நாம் காணும் அனைத்துமே ஒடுங்கி தான் மட்டுமே மிச்சப்பட்டு இருப்பவர், ஆத்மாக்களுக்கும் அப்பாற்பட்டவர். எனவே அவர் பரமாத்மா. சுத்தமாக இருப்பதால் பூதாத்மா. இந்த சம்சாரத்தில் மறுபிறப்பிலிருந்து விடுதலை பெற விரும்புவோருக்கு கதியாய் இருப்பவன் முக்தானாம் பரமா கதிஹி. காலச்சக்கரத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் இவர் அழிவே இல்லாதவர். அவ்யயக, காலத்திற்கும் தேசத்திற்கும் பொருளுக்கும் கட்டுப்படாதவன், பூரணமாக ஆதியிலிருந்தே இருப்பவன், பூர்ண வஸ்துவாக இருப்பவர். எனவே புருஷக. உலகம் அதில் உள்ள சரீரங்கள் அனைத்துக்குமே க்ஷேத்திரம் என்று பெயர். இந்த க்ஷேத்திரம் இருப்பதை சாட்சியாக பார்த்து கொண்டிருப்பவர். அது மட்டுமல்லாமல் அனைத்து சரீரத்திலும், அதாவது க்ஷேத்திரத்திலும் இவரே உள்ளிருந்து செயல்படுத்துகின்றார். க்ஷேத்ரஜ்ஞ எனப்படும் குறையாதவன், அனுபவிக்க அனுபவிக்க தெவிட்டாதவன், அக்ஷர. இந்த இரண்டாவது ஸ்லோகத்தை மேலும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், முதலில் பூதாத்மா என்ற சொல்லுக்கான பொருள்: தூய்மையானவர், தனக்கு உடலாய் இருக்கும் சித் மற்றும் அசித்துகளின் குற்றங்கள் தீண்டாதவர். பூத்த என்றால் மிகவும் தூய்மையான சாரம்சத்தை கொண்டவர், மாயையின் மாசுக்களால் சிறிதும் பாதிக்கப்படாதவர். ஆன்மா அனைத்து வசனங்களுக்கும் அப்பாற்பட்டது. எனவே அறிவு, எண்ணங்கள், மனதின் உணர்ச்சிகள் அல்லது உடலின் உணர்வுகள் போன்ற அந்த மாயையின் வெளிப்பாடுகள் எதனாலும் பகவான் பாதிக்கப்பட முடியாது.
எனவே அவர் எதனாலும் பாதிக்கப்பட முடியாது. ஆன்மா எப்பொழுதும் களங்கமற்றது. எனவே அவர் தூய ஆன்மா, எனவே பூதாத்மா என்று அழைக்கப்படுகின்றார். பகவான் அனைத்து வஸ்துக்களின் அந்தர்யாமியாக உள்ள பொழுதிலும் அவன் ஒரு சாதாரண ஜீவன் போன்று தனது சரீரமாக உள்ள சேத்தன அசேத்தனங்களின் தோஷங்களால் பீடிக்கப்படாதவன். அவன் இயல்பாகவே தூய்மையானவன். ஒரு உடலை பொறுத்தவரை அந்த உடலில் பரமாத்மா ஜீவாத்மா என்ற இருவரின் இருப்பு பொதுவாகவே உள்ளது. இருந்தாலும் ஜீவாத்மா மட்டுமே தனது கர்மத்திற்கான பலனை அனுபவிக்கின்றான், துன்பமும் அடைகின்றான். தைத்ரீய நாராயணவள்ளி இதனை பிறப்பற்ற ஜீவன் அனுபவித்த பின்னர் கிளம்புகின்றான், ஆனால் பரமாத்மாவோ அனுபவிப்பதுடன் நிற்காமல் ஒளி வீசுகிறான் என்கிறது. இதனை ஒரு உதாரணமாக நாம் அறியலாம். ஒரு ஆசிரியர் மாணவனை பிரம்பால் அடிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். பிரம்பை தொடுதல் என்பது ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் பொதுவாகவே உள்ளது. ஆயினும் அடிப்பட்டதன் காரணமாக துன்பப்படுவது மாணவனே அன்றி ஆசிரியர் அல்ல. இதுவே இதற்கு சிறந்த உதாரணமாகும். நம் கர்மங்களால் பகவான் பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் அனைத்திற்கும் ஆத்மா பகவானே, அவன் பாவங்கள் அற்றவன். இவ்வாறு கர்மங்களாலும் நன்மை தீமைகளாலும் பாதிக்கப்படாத பரமாத்மாவின் அந்த உயர்வே அனைவரையும் விட உயர்ந்தவன் என காட்டுகின்றது. இவ்வாறு பரிசுத்த சுபாவம் உள்ளவரே மிகவும் தூய்மையான சாரம்சம் கொண்டவர். அடுத்த சொல்லான பரமாத்மா என்றால் அனைவருக்கும் ஆத்மாவாக இருப்பவர், தனக்கு ஒரு ஆத்மா இல்லாதவர், முக்தர்களால் அடைய தகுந்தவன் என்ற பொருளாகும். அவர் எல்லையற்றவர், அனைத்தையும் கடந்து தனது சொந்த மகிமையால் ஆட்சி செய்கின்றவர். அவரே பரமாத்மா. சுருக்கமாக காரணம் மற்றும் விளைவு, அதாவது மாயா மற்றும் பொருள் தவிர வேறு எஞ்சிருப்பது அவரே, அவரே பரமாத்மா. இதனையே விஷ்ணு புராணத்தில் இந்த உயர்ந்தவர் மகாவிஷ்ணு பரமாத்மா என்று மகிமைப்படுத்தப்படுகின்றார். இந்த பரமாத்மா என்ற சொல்லானது பர மா அஸ்ய, அதாவது பரம் என்றால் பதம், இவனை விட உயர்ந்தவன் இல்லை என்பதிலிருந்து வந்ததாகும். பரம் என்றால் பகவான், ஆத்மா என்றால் ஜீவாத்மா. இவனை விட உயர்ந்தவர்களோ இவனை நியமிப்பவர்களோ இல்லை என்பதை தைத்ரீய நாராயணவள்ளி பகவானே ஆத்மாவின் ஈஸ்வரன், அவனை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை.
என்று தைத்திரிய சம்ஹிதையும் எடுத்துரைக்கின்றது. பகவானுக்கு சமமானவர்களும் எவரும் இல்லை, அவரை விட உயர்ந்தவர்களும் எவரும் இல்லை. இதனையே மகாபாரதத்தில் பீஷ்ம பருவத்தில் செந்தாமரை கண்களை கொண்ட அந்த கண்ணனை காட்டிலும் உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்பதை எடுத்துரைக்கின்றது. கேசவனை விட உயர்ந்த தெய்வம் இல்லை. இவ்வாறு தொடக்கம், மத்தி, முடிவு என இந்த மூன்றும் இல்லாத அந்த பரமாத்மாவை விட உயர்ந்தது எதுவும் இல்லை. இதனையே ஸ்ரீ கிருஷ்ணரும் பகவத்கீதையில் 7வது அத்தியாயம் 7வது ஸ்லோகத்தில் என்னை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். விஸ்வரூபம் எடுத்த எம்பெருமானை விட உயர்ந்த அமிர்தம் இல்லை. இவர் உயர்ந்தவற்றை விட உயர்ந்தவன், மிக உயர்ந்தவன், மிக உயர்ந்த ஆத்மா என்று குறிப்பிடப்படுகின்றார் விஷ்ணு புராணத்தில். எனவே இந்த பரமபுருஷன் மேலானவன், யாவற்றுக்கும் உள்ளிருந்து யாவையும் கடந்து தொலைவில் இருப்பவரே. இதையே ஒவ்வொரு உயிரினத்திலும் இருப்பவன், ஆனால் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அப்பால் இருப்பவன் என்ற பொருள். அவரே மிகப்பெரிய ஆன்மா, இந்த பரமாத்மா. பரமாத்மா என்றால் சூப்பர் சோல் எனப்படும். அடுத்த சொல்லான முக்தானாம் என்றால் விடுதலை பெற்ற ஆன்மாக்கள் அடையும் இறுதி இலக்கை குறிப்பது. இதனையே முக்தானாம் பரமா கதிஹி என்று குறிப்பிடப்படுகிறது. முக்தர்கள் இறுதியாக விரும்பி அடையும் இடமாக இருப்பவர். அனைவருக்கும் உயர்ந்த எஜமானனாக உள்ள அவனே அடையப்படும் இலக்காக உள்ளான். முக்தி பெற்ற ஜீவன்கள் அடையும் இலக்காக இருக்கின்றான். அறியாமை காரணமாக கர்ம பந்தங்களில் சிக்கி அதிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டவர்களே முக்தர்கள் எனப்படுகின்றனர். இதனையே சாந்தோக்கிய உபனிஷத் குதிரை தனது பிடரி முடியை உதறி தூசுகளை தள்ளுவது போன்று இவன் தனது பாவங்களை துறக்கின்றான் என்று குறிப்பிடுகின்றது. முண்டக உபனிஷத்தும் இதனையே புண்ணியத்தையும் பாவத்தையும் தள்ளுகின்றான், அதாவது இதயத்தை பிணைக்கும் அந்த முடிச்சு அவிழ்கிறது என்று குறிப்பிடுகிறது. இதனையே ஸ்வேதாஸ்வர உபனிஷத் எம்பெருமானை அறிந்தவுடன் பந்தங்களிலிருந்து விடுபடுகின்றான் என குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு யார் ஒருவன் சம்சாரத்தின் பிடியிலிருந்து விடுபடுகின்றானோ அவன் மிக உயர்ந்த ஆத்மாவான சர்வேஸ்வரனை ஒத்த நிலையை அடைகின்றான் என்று வேதங்கள் கூறுகின்றன. ஒத்த நிலை என்பது எல்லையற்ற ஞானம், ஆனந்தம், பாவங்கள் அற்ற தன்மை, தொடக்கமாக சத்திய சங்கல்பம் உள்ளிட்ட 8 குணங்கள் போன்றவையாகும்.
இவ்வாறு முக்தர்களுக்கு நிகரில்லா புகலிடமானவரே, ஒவ்வொரு விடுதலை பெற்ற உயிரினத்தின் இறுதி ரட்சிப்பாக இருப்பவரே, விடுதலை பெற்ற ஆன்மாக்கள் அடையும் இறுதி இலக்கு என்பதை குறிப்பிடுகிறது. முக்தா என்றால் விடுதலை பெற்ற அனைத்து ஆன்மாக்களையும் குறிக்கும். அந்த ஆன்மாக்கள் அடையும் இறுதி இலக்கு பரம கதிஹி. கதி என்றால் சம்ஸ்கிருதத்தில் உயர்ந்த இலக்கை குறிக்கும். அதாவது அந்த உயர்ந்த இலக்கை அடைந்த பிறகு திரும்பி பெற முடியாது. அந்த இறுதி இலக்கை அடைந்த பிறகு மனிதர்கள் ஒருபோதும் திரும்பி வர மாட்டார்கள். அந்த புனித இடம் என்னுடைய இருக்கை என்று கீதையில் அத்தியாயம் 15 பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த சொல்லான அவ்யய என்றால் யாரும் தம்மை விட்டு விலகாமல் இருப்பவர், வைகுந்தத்தை அடைந்தவன் திரும்புவதில்லை என்பதை குறிக்கும். அவ்யய என்றால் அழிவு இல்லாதது, மாறாதது, அழியாதது. இவை நித்தியமானது, மாறாதது, மாறுபாடு இல்லாதவரே. இவ்வாறு முக்தனை தன்னை விட்டு விலக்காதவன், வெவ்வேறு வடிவங்கள் இல்லாதவர், அவர் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பவர். இதனையே அழிவு இல்லாமல் அவ்யய என்று குறிப்பிடுகின்றது. அடுத்த சொல்லான புருஷ சாட்சி என்றால், புருஷன் என்றால் 9 வாயல்கள் கொண்ட அந்த நகரத்தில் வசிப்பவர். புருஷ என்ற சொல் முக்தர்களுக்கு தன்னையும் தன் குணங்களையும் பேரானந்தத்தோடு அனுபவிக்க கொடுப்பவர் என்ற பொருள். சாட்சி என்றால் மகிழும் முக்தர்களை நேரே கண்டு மகிழ்பவன். புருஷா என்றால் கோட்டை நகரத்தில் வசிப்பவர். பூரிஷேத்தே இதி புருஷா. இங்கு உருவகமாக ரிஷிகள் தம் உடலை 9 வாயில்களை கொண்ட ஒரு கோட்டையாக கருதுகின்றனர். நவத்வாரபுரே தேகி, அதில் ஒரு ராஜாவை போல ஆட்சி செய்பவர் சுயம் என்று அறிவிக்கிறார்கள். இந்த வார்த்தையை இரண்டு பொருளாக எடுத்துக்கொண்டால், புருஷன் என்றால் எல்லா உயிரினங்களுக்கும் முன்பு இருந்ததை குறிக்கும். இரண்டாவது பொருளாக எடுத்துக்கொண்டால் எங்கும் இருப்பை நிறைவு செய்பவர், அதாவது எங்கும் இருப்பை நிறைவு செய்து நிறைவேற்றுபவர், அவர் இல்லாமல் இருப்பு சாத்தியமற்றது என்பதை குறிக்கிறது. இதற்கு உதாரணமாக சூரியனை எடுத்துக்கொள்ளலாம். சூரியன் தான் ஒளிரச் செய்யும் பொருட்களின் நிலையால் பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் உலகில் உள்ள அனைத்தையும் சூரியன் ஒளிரச் செய்வது போல். இதுவே இதற்கு சிறந்த உதாரணமாகும். அதே போல் விஷ்ணுவும் உச்சமானவர், தன்னை எந்த மாற்றத்திற்கும் ஆளாக்காமல் அனைத்தையும் ஒளிரச் செய்பவர். சாட்சி என்ற சொல் சா ஆக்ஷி என்பதிலிருந்து உருவானது. அதாவது நேரடியாக உணர்பவர். அதாவது யார் நேரடியாக முக்தர்கள் இன்பமாக உள்ளதை காண்கிறானோ, அதாவது பகவான் முக்தர்கள் தன்னால் அளிக்கப்பட்ட ஆனந்தத்தை அனுபவிப்பதை நேரடியாக காண்பதால் சாட்சி எனப்படுகின்றான். அவர்கள் ஆனந்தமயமாக உள்ளதை கண்டு பகவானும் மகிழ்கின்றான். இவ்வாறு வேண்டியதையெல்லாம் மிகுதியாக கொடுப்பவன் புருஷ, தன்னை அனுபவித்து மகிழும் முக்தர்களை பார்த்து மகிழ்பவன் சாட்சி. உறவென்று உடலில் உள்ளவர் புருஷ, யாவையும் நேரில் காண்பவர் சாட்சி என்றும் சொல்லலாம். அடுத்த சொல்லான க்ஷேத்ரக்னோக்ஷர ஏவச்ச என்றால், க்ஷேத்ரக்ன என்றால் துறையை அறிந்தவர், அக்ஷரா என்றால் அழிக்க முடியாதது. அதாவது முக்தர்கள் தம்மோடு மகிழும் நிலமான அந்த வைகுந்தத்தை அறிந்திருப்பவர் க்ஷேத்ரக்ஞ. அக்ஷர என்றால் முக்தர்கள் எத்தனை அனுபவித்தாலும் குணங்களால் குறையாதவன், அதாவது முக்திக்கு வழிகாட்டுபவன். அதாவது உடலையும் உடலுக்குள் இருந்து அனைத்து அனுபவங்களையும் அறிந்தவர், களத்தை அறிந்தவர். எனவே க்ஷேத்ரக்ஞா. அதே போல் அக்ஷர என்றால் அழிக்க முடியாதது, நிபந்தனையற்றது, எல்லையற்றது, அதுவே அக்ஷரம். அதாவது இயற்கையிலிருந்து அல்லது மனிதனின் வேண்டுமென்ற செயல்கள் மூலம் எழும் உலகளாவிய அழிவு முறைகளின் கீழ் வர முடியாதது. அதை அழிவு கருவிகளால் பிரிக்க முடியாதது. நெருப்பு அதை எரிக்க முடியாது, தண்ணீர் அதை நனைக்க முடியாது, காற்று அதை உலர்த்த முடியாது. இதையே பகவத்கீதையில் அத்தியாயம் 2 23வது ஸ்லோகத்தில் உச்ச பரபிரம்மம் அக்ஷரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்ஷரம் பிரம்ம பரமம். அடுத்த சொல்லான ஏவச்ச என்றால் இது க்ஷேத்ரக்ஞா மற்றும் அக்ஷரா என்பதை குறிக்கிறது. இருவருக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் இல்லை. அதாவது களத்தை அறிந்தவர் மற்றும் களம், அதனை குறிப்பதே ஏவச்ச. இவ்வாறு பகவான் அனுபவிக்க அனுபவிக்க மேலும் மேலும் பெருகும் இன்ப வெள்ளம் குறையாதவன். எனவே க்ஷேத்ரக்ஞோக்ஷர ஏவச்ச என்றால் க்ஷேத்திரம் எனப்படும் சரீரத்தை அறிபவர், எல்லா க்ஷேத்திரங்களிலும் என்னையே க்ஷேத்திரனாக அறிவாய் என்று பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகிறார். ஷரண் அக்ஷரன் என்ற இருவர் உலகில் புருஷர்கள் எனப்படுவோர். உருவம் படைத்த அனைத்தும் ஷரபுருஷன், கூடஸ்தன் அதாவது அக்ஷர புருஷன். அக்ஷர புருஷன் ஜீவசாட்சியாய் இருதயத்தில் உறையும் ஈஸ்வரன். இந்த நாமத்திற்கு பின் உள்ள ஏவச்ச என்ற இரு சொற்களில் ஏவ என்பதால் அக்ஷரனான பரமாத்மாவிற்கும் க்ஷேத்திரனான க்ஷேத்ரஜ்ஞான ஜீவனுக்கும் உண்மையில் அபேதமும் சாகரத்தினால் விவகாரத்தில் உண்டான பேதமும் குறிக்கப்பட்டன. இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில் புண்ணியாத்மா பரமாத்மாவும் மோட்சத்தை தருவதும் நீயே, சர்வமும் காணும் பொருளே அறிபவனே நிலையானவனே. இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிஹி அவ்யய புருஷ சாட்சி க்ஷேத்ரஜ்ஞோக்ஷர ஏவ ச. அடுத்த ஸ்லோகம் அடுத்த பகுதியில் நாம் அனுபவிக்கலாம். உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். நமஸ்காரம்.